ஐயா ஆர்கே சொல்லிமணி அண்ணா அவர்களை நான் உங்கள் அன்பான என்ன என்ன கலாய்க்க போராட்ட தெரியல ரொம்ப நன்றிண்ணா வாங்கண்ணா அனைவருக்கும் வணக்கம் ஷாம் குழந்த கத்து ஏன்னா இந்த படத்தை பற்றி எனக்கு ஒண்ணுமே தெரியாது எனக்கு ஆக்சுவலாக நான் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதால வந்து நிறைய நிகழ்ச்சிகள் கூப்பிட்றதால எல்லாத்தையும் அவாய்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கேட்பேன் பெரும்பாலும் டைரக்டர் நம்ம யூனியன் இருக்க மாட்டாங்க இல்லையா அதனால் நீ முதல்ல யூனியன் மெம்பராக கேட்பேன் நைன்ட்டி பர்சன்ட் இல்லைன்னுமா அங்கேயே க ஃபில்ட்ரு ஆகிடும் அப்படி அதனால் வந்து இந்த யூனியன் மெம்பராக ஆ ஆமாம் சார் நான் ஐயோ இப்போ இன்னும் சொல்ல முடியாது அப்புறம் எதுதான் வந்து சார் அமீர் சாரும் கனியை வராங்க கனி என்ன வராங்க கனி தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணார்னு நான் ரெண்டு நான் நிறைய நாளாக அமீருக்கும் கனி ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் அவரை சந்திக்கணும் சரி இந்த மேடையிலையாவது சந்திப்பு தான் அதுக்கு வர்றதுக்கு சரி அடுத்து வரலாமே அப்படின்னு நினச்சேன் அப்புறம் அடுத்த போடு போட்டான் சார் நான் உங்கள் ஜூனியர் சார் அப்படின்னா உடனே வந்தே தரணும் அப்படின்னு அது ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடும் இல்லையா என்னதான் இருந்தாலும் நம்ம ஊருக்காரன் நம்ம நாட்டை சேர்ந்தவன் நம்ம மொழி பேசும்போது வர மாதிரி எனக்கு இருந்து இந்த திரைப்படக் கொள்கைக்கும் போது எனக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு சொந்தம் அவங்க மேலே வந்துடும் அதனால அப்படிதான் நான் இந்த இதுக்கு வந்தேன் ஆனால் இங்கே வந்த பிறகு தெரியுது இது என்னோட குடும்பத்தோட நிகழ்ச்சியா தெரியுது உண்மையாக இங்கே வந்த பிறகு ஏன் சொல்றேன்னா வந்து பூர்வ தேவி வந்து எங்க எனக்கு வந்து ஒரு பத்து வருஷமா தெரியும் பையன்லேருந்து குழந்தையிலருந்து தெரியும் மாதிரி தான் மிஸ் நான் வந்து எனக்கு தெரியாது தேவ் நீ வந்து நீ தான் ஹீரோனு எனக்கு தெரியாது தேவனே எனக்கு தெரியாது நான் வந்து உட்காந்து அமீருக்கிட்டே சரி இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசணுமே என்ன பேசலான்னு என்ன படம் சார் ஏன்னா இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு க்ரைம் பேஸ்டு யூஸ்ஃபுல்லான கிளாஸிக்காக இருக்குன்னு சரி அப்புறம் ஹீரோ பேர் என்ன பண்ணேன் அப்புறம் அது தேவ் அப்படின்னா அப்புறம் ஹீரோயின் பேர் என்ன பண்ணேன் அதெல்லாம் நம்ம சைடில் என்ன நீ இது கண்ணியம் கேட்டேன் அப்படின்னா உண்மையாக எனக்கு தேவ் வந்து தேவ் பேர் மாற்றம் தெரியாது நான் ரொம்ப கொஞ்சம் லேட்டாக வந்ததால் யார் உட்காந்துருக்காங்கன்னு கவனிக்கல அப்புறமா வந்து கிரிப் பேசும்போது ஆக்சஸ் ஃபுல் ஃபேக்ட்ரிங்கிறானால அப்புறம் சதீஷ் பேசும்போது சார் உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண சொல்லும்போது தான் யார் இது அப்படின்னு பார்த்தா அப்புறம் பூர்ணேஷ் இதுதான் கன்ஃபார்ம் பண்ணியதுன்னு நான் கிரிவுக்கு கூப்பிட்டு கேட்டேன் ஏப்பா பூர்ணேஷ் தானே எதுன்னு அந்த வகையில் பூர்ணேஷ் ரொம்ப அவ் த பெஸ்ட் அவ் த பெஸ்ட் ஏன்னா அவங்க மாமா வந்து உலகத்தின் மிகச்சிறந்த மனிதர்கள் அவர் ஒருத்தர் அவங்க மாமா உலகத்துல வந்து ஒருத்தருக்கு தீமையே தெரியாது செஞ்ச நன்மைதான் செய்வார் அப்படின்னா அது வந்து அந்த மனிதர் வந்து டெல்லி பாபு மிகச்சிறந்த மிகச் மிகச்சிறந்த படைப்புகள் உருவாக்கி மிகச்சிறந்த தயாரிப்பாளர் காலம் அவர்கிட்ட நம்ம வந்து பிரிச்சா கூட அவர் வந்து அவரோட மெயின் அவரோட ஆம்பிஷன் வந்து பூர்ணேஷன் ஒரு பெரிய ஹீரோ ஆகணுங்கிறது தான் நிறைய இதர எங்கிட்ட சொல்லியிருக்காரு அவர் மகன் தான் சொல்லுவார் மாமான்னு சொன்னார் எனக்கு தெரியாது அவர் நர்மனாக வந்து அவரோட சன் தான் நினச்சிட்டு இருந்தேன் அவரோட அக்கா பையன் அவர் அவர் அடாப்ட் பண்ணியிருக்காரு என்னோட பையன் தான் என்கிட்ட நிறைய இது சொல்லியிருந்தார் அதனால் வந்து அவர் இருந்தாலும் பூர்ணேஷ் அவரோட ஆசை அவனுக்கு எப்போவுமே கிடச்சிட்டே இருக்கும் அதனால் நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியமாக அவருடைய ஆசைக்காலே இந்த படம் வெற்றி அடையும் இன்னொரு விஷயம் இங்கே வந்த பிறகு தெரிஞ்சுது கணேஷ் பேசும்போது சொன்னார் இல்லையா ஒரு உணர்வு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து அது போய் ரீச் ஆகிடும்னு அது வந்து ஒரு ஒரு படம் அந்த படத்தில் வந்து கென்னடியை வந்து கில் பண்ணணும் கில் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன அது வந்து யார் சம்மந்தப்பட்டாங்கன்னு அது இருக்காது அப்போ வந்து முன்னாடி வந்து எஃபிஐ ஒரு மீட்டிங் போயிடுவாங்க எல்லோரும் வந்து உட்காருவாங்க ஒருத்தர் பார்ப்பாங்க நோ டைலாக் திரும்பி போயிடுவாங்க எல்லாம் எழுந்து போயிடுவாங்க அடுத்தது அந்த மாடல் நடக்கும் அப்போ நம்ம வந்து ஒரு வகையில் ஃபீல் பண்ணுவோம் எஃபிஐக்கு இதில் ஏதோ ஒரு இருக்குது கனெக்ஷன் இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணிவிடுவோம் எந்த வார்த்தைகளும் இல்லை அதை அந்த உணர்வு வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத உணர்வுனால் சைலன்ஸ் வந்து காமிச்சிருக்கும் அது மாதிரி இந்த மேடையில் வந்த பிறகு நான் நிறைய நூற்றுக்கணக்கான இசை விழாக்கள் நான் கலந்துக்கிட்டுருக்கேன் ஆனால் ஒரு சில விழாக்களில் தான் அந்த யூனிட் அப்படியே மேடையில் உட்காந்துருக்கும் இங்கே பார்த்தா அந்த யூனிட் டோட்டலாக உட்காந்துருக்காங்க அங்கே டைரக்டர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து அந்த மாதிரி படங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு நான் லவர்த்து வந்து எப்போ ஒரு யூனிட் வந்து தயாரிப்பாளர் முதல் கேமராமேன்லேருந்து மியூசிக் டைரக்டர்ல இருந்து ஹீரோல இருந்து கடைசியாக செகண்ட் செகண்ட் இருந்து பழைய செகண்ட் லீல இருந்து இங்கே வந்து உக்காடுறாங்களோ அப்போ அந்த அது ஒரு எல்லாருமே ஒன்றா டெடிக்கேட்டாக ஒர்க் ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஒரு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அதனால இவங்களோட கூட்டு முயற்சி பிளஸ் ஒற்றுமை படம் முடியும் போது கூட தயாரிப்பாளர் சிரித்த முகத்தோடு இருக்காருன்னா அந்த படம் வெற்றி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னார் வந்து ஜித்து பேசுமே சொன்னார் சார் நான் அங்க இருந்தேன் அங்க இருக்கும் போது எத்தனை பேரை நீங்க எத்தனை படத்தை மேல ஒரு டேக் லைன் போட்டு கீழே உள்ள எழுதியிருப்பீங்கல்ல நீ அப்ப இப்ப எப்படி இருக்கு உனக்கு பயந்துட்டே இருக்கலையா இல்லையா இவனுக்கு ஏதாவது எழுதி விட்டுருவாங்களான்னு பயந்துட்டே இருக்கேன் இல்லையா அது மாதிரி நம்ம பத்தி நண்பர்கள் எல்லாம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்ன நாளைக்கு நீங்களும் மேடையில் வரலாம் நீங்களும் ஒரு நடிகனாக இருக்கலாம் அதனால ஃபியூச்சர்ல வரப்போறீங்கன்னு நினைச்சு இப்ப இருக்கிறவங்க நீங்க வந்து பாராட்டி எழுதுனங்கிறதா நான் அவங்களுக்கு கொடுக்குற வேண்டுகோள் நிச்சயமா இந்த படம் வந்து என்னோட பிரார்த்தனை தேவுக்காவது இந்த படம் ஓன்னு தேவ் வந்து எங்கள் குடும்பத்தோட எல்லாரோட மிக இனிமையான நண்பர் அவங்க அப்பா அவங்க மாமா எப்படி வந்து சின்சியராக இருந்தாரோ பங்க்ஷுவலாக இருந்தாரோ அது போல அவர் மறைந்த பிறகு நான் வந்து என்னோட வீட்ட இருக்காங்க போது அவங்க மேம் எப்படின்னா தேதியான அந்த பதினோரு மணிக்கு என்னோட ஒரு மெசேஜ் வரும் யுவர் ரெண்ட் டெலிவர் டு அவர் இறந்த பிறகு கூட அதையே அவங்க ஃபாலோ பண்றாரு வந்து அந்த சின்சியாரிட்டி அவ்வளோ அழகா இருக்கு மற்றபடி இங்க இருக்கிற நிறைய பார்த்தா யூத்தா இருக்குது என்ன இப்போ யோலோன்னா என்ன என்னன்னு புரியல முதல்ல சரி போலோ கேம் மாதிரி வந்து யோலோ கேம் இருக்கு அப்படின்னு வந்து நினச்சி அப்புறம் தான் வந்து இவங்களுக்கு வீட்டை கேட்கும்போது அமீர்கிட்ட ஆனால் எனக்கு தெரியல நீ கனி அதையும் கனியிட்டே கேளுங்க அப்பதான் தான் கணேஷ் நிறைய ஒன்லி ஒன்ஸ் அப்படின்னு நிச்சயமா வந்து வாழ்க்கை வந்து லைஃப் இஸ் எ பியூட்டிஃபுல் நீ அந்த படம் பார்த்தாலே பியூட்டி லைஃபே பியூட்டிஃபுல் தான் அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறத விஷயம் தான் வாழ்க்கை அது மாதிரி இந்த படத்தில் வந்து இவ்வளோ யூத்தாக இருக்காங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன கேரக்டர் நான் கதை சொல்லும்போது கன்வீன்ஸ் பண்றது எல்லோரும் செகண்ட் லீடு தான் சொல்லுவோம் நீ வந்துட்டு எல்லோரும் செகண்ட் லீடு தான் ஆனால் ஒரு சின் ஒரு ஃப்ரேமில் வந்தால் கூட நீங்கள் அந்த ஃப்ரேமில் குடியே நீங்கள் அந்த இதை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த இதில் வந்து உங்களை இனம் கண்டுபிடிச்சிருவாங்க இப்போ நமக்கு கிடைக்க நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சின்ன படங்களுக்கு மிக இருக்கு பெரிய விஷயமே இப்போ என்னென்னா அது தியேட்டர்ஸில் கிடைக்கிறது தான் பெரிய கஷ்டமா இப்போ சிரமமாக இருக்கிறது என்னென்னா எல்லா படங்களையுமே வந்து வந்து மொத்த ஸ்க்ரீன்ஸ் அவங்களே ஆக்ஷன் வந்து தியேட்டர்ஸ் தான் கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைச்சிருக்காரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைச்சே இன்னும் மீட் பண்ணிருக்கோம் இல்லை கூகுள் மேடையில் இப்போ மீட் பண்ணியிருக்கோம் அதனால வந்து வேற வேறு மாதிரி எனக்கு கூகுளுக்கு தெரியும் அவர் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருக்காரு அவர் வந்து கொட்டை போட்டவன் சொல்லு மாதிரி சினிமாவில் கொட்டை போட்டவங்களா அவர் வந்து உங்கள் படத்தை பார்த்து படத்தை சூஸ் பண்ணியிருக்காருன்னா நிச்சயமாக இந்த படம் நல்லாயிருக்கும் நீங்கள் அதுக்காக கவலைப்பட வேண்டியவா சொல்லி ஏன்னா இப்போ கேப்டன் பிரபாகரன் வந்து படம் ரிலீஸ் பண்ணும்போது கூட எங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரீன் தான் கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஷோ தான் கொடுத்தாங்க நிறைய தேட்டர்ஸ் போட்டாங்க தவிர அந்த தேட்டர் ஷோ இருக்காதுன்னு கூட எனக்கு தெரியாது அதுவும் எத்தனை மணிக்கு ஷோனா நைன் ஓ கிளாக் ஷோ கொடுத்தாங்க நைன் ஓ கிளாக் ஷோ நானே போய் படம் பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குது இப்படி வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க நான் எழுந்து எழுதுறா இல்லையா அந்த காலங்காத்தால ஒன்பதரை மணிக்குன்னு அதனால நான் மிட் நைட் ஆறு மணிக்கு எழுத வேண்டியது எழுந்தேன் போய் படம் பார்க்குறது அப்போ நம்மளே போய் நம்ம படத்தை பார்க்கறதுக்கு ஒன்பது மணிக்கு போகுது கஷ்டமா இருந்தா அது மாதிரி சின்ன படங்களுக்கு ஒன்பது மணிக்கு கொடுத்தாங்கன்னா நல்ல வேலையா வந்து பாது ஆடியன்ஸ் இது பண்ணதால் அடுத்து வந்து ரெண்டு ஷோண்டாங்க நாலு ஷோ நாங்க ஏற்குறைய ஆயிரம் ஷோ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஆனால் இந்த படங்களுக்கு கொடுக்கும்போது தேட்டர் நீங்கள் கூகுள் நீங்கள் அமைத்து எடுக்கும்போது ஒரு ஷோவா இருந்தால் கூட அது சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்கிற மாதிரி ஷோவாக இருந்ததுன்னா சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக் ஷோவாக இருந்ததுன்னா மெயின் ஆடியன்ஸ் அந்த யூத் வர்றதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் கிடைக்கும் அவங்க வந்து இப்போ என்ன பத்திரிகையில் எழுதினாலும் அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உள்ள வரவங்களோட ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் இல்லைங்களா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் அடுத்த ஷோவுக்கு அது இன்க்ரீஸ் பண்ணிடுங்க அதனால் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது உங்களுடைய இவ்வளோ வந்து நீங்கள் எத்தனை ஷோ கிடைச்சாலும் பரவாயில்ல ஒரு நல்ல தியேட்டர்ஸ்ல நல்ல இது பண்ணி பண்ணும்போது அந்த ஆடியன்ஸ் வெளியே வரும்போது இப்ப இப்போ எல்லாம் எப்படி சிரிச்சாங்களோ அது மாதிரி மக்கள் சிரிப்பாங்க அந்த சிரிப்பு தயாரிப்பாளரும் சிரிப்பார் டிஸ்ட்ரிபியூட்டரும் சிரிப்பார் நீங்களும் சிரிப்பீங்க மிகச்சிறந்த ஏன்னா உங்களோட ஒர்க்கை பற்றி கனி சொல்லிட்டே இருந்தார் நீங்கள் டெக்னிக்கலாகவும் ஏன்னா டிஎஃப்டியாக இருக்கிறதால உங்களுக்கு டெக்னிக்கல் ஒன்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது சரியான இயக்கணும் நீங்க வந்து அமீர் மாதிரி ஒரு ஆளுகிட்ட ஒர்க் பண்ணி வெளியே வந்திருக்கீங்கன்னாவே போதும் நீங்க நூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ண மாதிரி தான் அமீரோட நண்பரா இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸி அமீரோட அஸ்டண்டா இருக்கிறது வந்து ஒரு டார்ச்சர் ஏன்னா நானும் அது மாதிரி ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணும் இல்லையா அது எதுவுமே ரெடி இல்லாம போவாங்க எல்லாமே அங்க வேணும் முதல்ல அடுத்த நாள் எதுவுமே நமக்கு தெரியவே தெரியாது கட்டி காய்ல விட்ட மாதிரி வந்து அங்க வந்து அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களா கேட்டா அப்ப நாங்க பயந்து என்ன பண்ணுவோம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம் எப்ப கேப்பாங்கன்னா நீ ஷாட்ல வந்து கட்டி நூறு ஆட்டுகள் எங்க பண்றது அந்த பயத்துல நம்ம என்ன பண்ணுவோம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம் அப்ப ப்ரொடியூசர் வருவாரு யோ இதெல்லாம் எது கேட்பானுங்க என்ன அப்ப டைரக்டர் போட்டு விடுவாரு ஏ இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே இவர் சொல்லுவாரு நம்ம எது பார்த்து வச்சிருப்போம் ஆனா வந்து அதை கேட்க மாட்டார் எது ஒண்ணு ஒரு குண்டூசி காணா போயிடும் குண்டூசி இல்லன்னு வச்சுக்க இவருக்கு சீன் வராது இல்ல டயலாக் வராது நமக்கு வந்து தெரிஞ்சிடும் அவருக்கு வந்து பெரிய ஆள் அவர் வந்து குண்டூசி இல்லைன்னு தெரிஞ்சிடும் ஏய் குண்டூசி எங்கப்பா குண்டூசி தவிங்க என்ன நமக்கு தெரியும் அங்கே டைலாக் வரல இல்லை சீன் வரல எனக்கு யோசிச்சுட்டே இருப்பாரு இல்லாத ஒன்று கேட்பாரு அது மாதிரி அமீருக்கு வந்து அங்கே காத்தக்கரைக்கு போனால் தான் வந்து கற்பனை தோணும் அது அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஏன்னா நான் பழக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன் படம் பார்க்கும்போதே தெரியுது வந்து எப்படி எடுத்திருப்பாங்க இந்த படம்னு ஆனால் கூட இந்த அந்த டார்ச்சர்லாம் யாரும் விரும்பி பண்ணுறதில்லை அந்த கலைஞனா நீங்கள் போகும்போது அங்கே போகும்போது படத்துல நடிக்கிறவங்க யார் இருக்கலாம் ஆனா இயக்குனரோட மெயின் இது என்னன்னா நான் வந்து ஒரு டைரக்டரா இருந்தால் நிச்சயமா அமீர் அப்படிதான் இருந்துருக்கோம் அங்கே போகும்போது நாம அந்த கேரக்டரை அது மாறிடுவோம் அந்த கேரக்டரை மாறும்போது நீ உள்ளுக்குள்ள ஒரு இது நடக்கும் ஒரு வேலை நடக்கும் அந்த வேலை நடக்கும்போது என் கண் முன்னாடி இது இருந்தால் நல்லா இருக்கும் இது இருந்தால் நல்லா இருக்கும் இப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு வந்து தோணும் அதெல்லாம் முதல் நாள் தோணிருக்காது நமக்கு அப்பதான் தோணும் அப்ப நான் கூட அது மாதிரி கொஞ்சம் கேரக்டர் தான் நான் சொல்லி பெரும்பாலும் எல்லா டைரக்டரும் அது மாதிரி கேரக்டர் தான் நம்ம வந்து அதனால் வந்து அதை வந்து நம்ம அஸ்டண்ட் கட்டு தான் ஏன்னா அதை வந்து தாலி கட்டாத மனைவி யார்னா அஸ்டன்ட் தான் எல்லா வகையான திட்டம் நம்ம வாங்கினே இருக்கணும் எந்த திட்டம் ஆனால் அஸ்டன்ட் ஒரு ப்ளஸ் என்னன்னா எந்த திட்டமே காதில் வரிய போகும்போது மண்டையில் இறவேறாது டைரக்டர் திட்டினா நமக்கு சந்தோஷமாக இருக்கும் டைரக்டர் நம்ம பேசாமல் போனால் தான் கவலையாக இருக்கும் டைரக்டர் நம்மளுக்கு பனிஷ் பண்ணணும்னு நினச்சாருன்னா நம்மகிட்ட பேச மாட்டார் நம்ம அடுத்தவர்கிட்ட பேசுவார் நம்மளை விட்டுட்டு அடுத்தவங்க கூப்பிட்டு ஷார்ட் சொன்னார்னா நம்ம அங்கே அங்கே சரியில்லைன்னு அர்த்தம் நம்மள எவ்வளோ திட்டினாலும் பிரச்சனை இல்லை அது மாதிரி நீங்கள் திட்டினாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு நீங்கள் மிகச்சிறந்த இயக்குனராக இருக்க வேண்டிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்காரு நல்ல இயக்குனர் வந்திருக்காரு சாரி உங்கள் டீம் டீம் வந்திருக்கு நல்ல மியூசிக் டைட் வந்திருக்காங்க ஜேவியர் வரும்போதே ட்ராக்கோட வந்திருக்கீங்க நீங்க ஏன்னா படத்தை ஆரம்பிச்சு ட்ராக் வாங்கறதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது நீங்கள் பட படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ட்ராக் வந்து கொடுத்துருங்க அது மட்டும் தான் சூரஜ் நம்ம அப்பா வந்து என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் நீங்கள் நல்லுசாமி சார்ந்தீங்கன்னா மிகச்சிறந்த கேமராமேன் மிகுந்த டீச்சரு அவருடைய அவர் கூட வந்து இந்த டெல்லி பாபு மாதிரி வந்து நல்லசாமி சார் வந்து பல கேமராமேன்கள் இன்றைக்கி வந்து டெக்னிக்கல் நாலேஜும் இருக்காங்கன்னா அது வந்து நல்ல அம்சார் அதுதான் அவரோட மகன் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கேமராமேன் அவர் நிச்சயமா அப்பாவோட அதுல வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் கூட போதும் நீங்க வந்து மிகச்சிறந்த கேமராமேன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அது மாதிரி இருந்த எல்லாருக்குமே எங்களுடைய டீம்ல இருக்க உங்க எல்லாருக்கும் தேவிகா உட்கப்பட ஏற்கனவே எங்கள் சினிமா ஒரு தேவிகான்னு ஒருத்தர் இருந்தாங்க அது மாதிரி நீங்கள் அவர் தேவிகா மாதிரி மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக வரணும் மற்றபடி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அது மாதிரி கோ படோ கோபிக்கு வந்து கடைசியா வந்து எல்லாரும் வாழ்த்துட்டு போடறாங்க என்ன கூப்பிட்டு அடிவாங்கன்னு எனக்கு ஒரு நன்றி சொல்லுவான்னு சொல்ல நீ பேசின விஷயத்துல அவர் வந்து வெளியே கொண்டு வந்துடு ஆனால் இன்றைக்கி வந்து அவர் இருக்காரு அவர் அவர் மூலமாக இயக்குநர்களுக்கு ஒரு சின்ன ஒரு அறிவுரை சொல்ல வந்துரு அவர் வந்து இங்கே ஒரு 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 ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க உண்மையாக அந்த ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ப்ரொடக்ஷன் அது வந்து தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவுக்கே வந்து ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட்டு பியூட்டிஃபுல்லான டெக்னிக்கல் ஆனால் எனக்கு தெரியுது வந்து அது ஒரு பெரிய பள்ளம் அதில் போய் இவங்க விழைப்புறாங்கன்னு இவர் ஒரு மனைவி வந்து இல்லை சார் நாங்கள் தான் ஆகணும் விழுந்து தான் ஆகணுங்கிறாங்க நாங்கள் ரெண்டு ரெண்டுமே கரைவேளை நீக்கி வச்சு கடிஞ்சு அவங்கள அந்த இதுவோட வந்து அமுச்சு விட்டேன் ஆனால் அந்த டைரக்டர் வந்து என்னன்னா அது மிகப்பெரிய விஷயம் அந்த பிரவீன் அவர் பேரு அவர் எங்கே இருக்கான்னு தெரியல பாவம் எக்ஸ்டார்னரி டேலண்டட் உள்ள ஒரு பையன் ஆனால் என்னன்னா மொத்தத்தையும் நமக்கே வரணும்னு நினைக்கிறார் மொத்த லாபமும் இல்ல மொத்தம் நமக்கே வரணும் நினைக்கும் போது அது இன்னும் அது வந்து எவ்வளவு பேசி ஏழு வருஷம் ஏழு ப்ராஜெக்ட் ஒண்ணும் வெளியே வராம இருக்கு அன்னைக்கு வந்து இவங்கள உட்காந்து அத பண்ணிருந்தாங்கன்னா இந்திய சினிமாவுக்கு ஒரு புதிய திரைப்படம் உருவாயிருக்கும் ஆனா அந்த படமும் வரல இவங்க அதை போய் முழுக்கி இருந்தாங்கன்னா இன்னைக்கு கோபிங்கிற ஒரு ஆளே இல்லாம போயிருப்பாரு அது மாதிரிதான் நடந்திருக்கும் அதில் வந்து காப்பாற்றி அவர் வீட்டுக்கு அமிச்சோம் ஆனா அந்த பிரவீன் பாவம் எங்க இருந்தாலும் இங்க நீங்க இந்த மடையில இருந்தாலும் பரவாயில்ல வெளியே எங்க தானும் பருவீங்கன்னு தயவுசெய்து எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி தயாரிப்பாளர்களிடோ இல்லை நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வெளியே கொண்டு வந்தீங்கன்னா இந்திய சினிமாவுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பேராக இருக்கும் வர லாபத்தை மத்தவங்க கொடுத்துருங்க ஒரு இது இதையோடு உங்கள் வாழ்க்கை முடிய போகிறது இல்லை இன்னும் நூறு படம் வந்து என்னோட எனக்கு முதல் படத்துக்கு சம்பளம் வந்து பதினாலாயிரம் ரூபா தான் ஆனால் அடுத்த படத்துக்கு சம்பளம் எனக்கு ஒரு கோடி ரூபாய் அதனால முதல் படத்துக்கு சம்பளத்துக்கு ஆகியாதுங்க முதல் படத்தோட ப்ராஜெக்டோட காஸ்ட் நம்ம சம்பளம் நான் நினைச்சிருந்தது அப்படிதான் பதினாலாயிரம் ரூபாய் எங்களுக்கு சம்பளம் ஆனா என் படத்தோட பட்ஜெட் வந்து ஒரு கோடி ரூபாய் அப்போ என் சம்பளமா நான் நினைச்சது வந்து ஒரு கோடியே பதினாலாயிரம் ரூபாய் என் சம்பளம் ஏன்னா என்னை நம்பி என் அப்பா அம்மாவே ஒரு நூறு ரூபாய் செலவு பண்ண முடியாத காலகட்டத்துல என்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாருன்னா அதுதான் என் சம்பளம் அப்படிதான் இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் நீங்க நினைச்சாதான் அடுத்து ஒரு கோடி ரூபாய் சம்பளத்தை ரைட் அண்ட் ராய்ல வாங்கக்கூடிய அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு நீங்க பல கோடி வாங்கலாம் அந்த சம்பளத்தை வாங்கக்கூடிய ரைட் அண்ட் ராய்ல வாங்கக்கூடிய நிலைக்கு நீங்க அடைய முடியும் அதனால வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த நேரத்துல நான் வந்து என்னுடைய அறிவுரையாக சொல்ல விரும்புகிறோம் மற்றபடி இந்த எவ்வளோ நிச்சயமாக மிகப்பெரிய முஷாம் உன்னுடைய முயற்சிக்கு உங்கள் ஈநோட்டுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இங்கே வரை உங்களை சிறைப்புரையாற்றி எங்களை வாழ்த்தி அப்புறம் அறிவுரை சொல்லி எல்லாத்தையும் இங்கிருந்து மிக சிறப்பாக எங்களுக்கு வாழ்த்திய அண்ணன் ஆர் கே செல்வணி அவர்களுக்கு எங்களுடைய இந்த யோலோ குழுவின் சார்பாக அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்தபடியாக